ஹாய் குட்டீஸ், கதை கேட்கலாமா? ஒரு நாள் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு பெரிய சண்டை. அந்த இடத்துக்கு பூமி வருது. பூமி வந்து கேட்குது, இங்கே என்ன சூரியனே, உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது சூரியன் சொல்லுது, என்னால் தான் இந்த குழந்தைங்க பகலெல்லாம் உற்சாகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. நிலவு இல்லை இல்லை, நான் கொடுக்குற வெளிச்சத்தில் தான் இவங்க இரவெல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க அப்படின்னு சொல்லுது. பூமி அதுக்கு ரெண்டு பேர்கிட்டையுமே பொறுமையாக, இங்கே பாரு சூரியனே, நீ கொடுக்குற அந்த வெளிச்சத்தில் தான் குழந்தைங்க பகலெல்லாம் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்காங்க. இங்கே பாரு சந்திரனே, நீ இரவெல்லாம் கொடுக்குற அந்த வெளிச்சத்தில் தான் இரவு குழந்தைங்க உன்னை பார்த்து மகிழ்ச்சியாகவும் கதைகள் நிறையா கேட்குறாங்க, இரவு நிம்மதியாகவும் தூங்குறாங்க. இந்த பூமிக்கு நீங்கள் ரெண்டு பேருமே முக்கியம்தான் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேருமே சமாதானம் ஆகி நண்பர்களாயிட்டாங்க. அவ்வளவுதான்.